தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 30/8/2024 வெள்ளிக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு இரவு 9:09 வரை இருக்கிறது. பிறகு பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு வைஷ்ணவ ஏகாதசி, திருமாலை வழிபட வேண்டும். பொதுவாக இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சில பேர் சொல்லுவாங்க, இதுவரை நான் உழைச்சி உழைச்சி சம்பாரித்தேன், ஆனால் சொந்த வீடு எனக்கு ஒன்று கூட இல்லை, எல்லாம் கடைசி வரை வாடகை வீட்டிலே இருக்கேன், எனக்கு சொந்த வீடு இருக்கான்னு பாருங்கம்பாங்க. ஜாதகம் எப்படி இருந்தால் அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கும், சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு ஜாதகம் எப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்திலேயே ஜோதிட சிந்தாமணி, புலிப்பாணி ஜோதிடம், அதிலெல்லாம் கவிதைகளே எழுதியிருக்காங்க. அவைகள்லாம் கொஞ்சம் கடினமான கவிதைகளாக இருக்கும். அதை கொஞ்சம் எளிமைப்படுத்தி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதகத்தில் 4 என்னும் பாவத்தானும், நல்லா கேளுங்க, நான்காம் பாவம் தான் வீடு இடம்ங்கிறது. ஜாதகத்தில் 4 என்னும் பாவத்தானும் நலங்கொடுக்கும் 10ற்கு உடையோன் தானும் மேதினியில் ஒன்றாக இணைந்திருக்க மேலும் கேள் பூர்வீக வீடு பற்றி ஆதரவு தரும் லெக்கினம் பலம் இழக்க 6 8 12 அவைகள் கூட. ஆதரவு தரும் லெக்கினம் பலம் இழக்க 6 8 12 அவைகள் கூட சோதனை மேல் சோதனைகள் அவருக்கு உண்டு. சொந்தமனை இவருக்கு வாய்க்காதப்பா. யாருக்கு சொந்த வீடு வாய்க்காதான்? 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் பலம் இழந்து இருந்தாலும், அது மட்டுமல்லாமல் லெக்கினத்தான் பலம் இழந்திருந்தாலும், 6 8 12 லெக்கினத்துக்குடையவன் லக்னாதிபதி இருந்தாலும் அவர்களுக்கு சோதனை மேல் சோதனைகள் அவருக்கு உண்டு. சொந்தமனை இவருக்கு வாய்க்காதப்பான்னு சொல்லி போட்டிருக்காங்க. பொதுவாக 4ம் 10ம் நல்லா இருக்கணும். ஆனால் ஒன்றாக இணைந்திருந்தாலும் பூர்வீக வீடு பற்றி கேள் அப்படிங்கிறாங்க. அது சில பேருக்கு இணைஞ்சிருக்கும், ஆனால் ஆதரவு தரும் லக்கணம் பலமிழந்திருக்கும். அந்த லக்னாதிபதி இருக்கே, அது 6 8 12 போய் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு சொந்த மனை கடைசி வரை வாய்க்காதான், வாடகை வீட்டிலே இருக்க மாதிரி இருக்குமா. அப்படி இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். இப்படி இருந்து சொந்த வீடு இல்லைனாலும் வீட்டில் மற்றவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் யாருக்கு பலம், செவ்வாயின் பலம் நன்றாக இருக்கிறதோ, பூமிகாரகன் செவ்வாய் பலமாக இருக்கிறாரா, 4ஆம் இடம் 10ஆம் இடம் பலமாக இருக்கிறதா, லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரா என்று பார்த்து அதன் தசாபுத்தி காலங்களில் வாங்குவதற்காக முயற்சி செய்தால் வாங்கும் யோகங்கள் உண்டு என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, இன்று யோகமான நாள். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். அஞ்சல் வழியில் அனுகூல தகவல் கிடைக்கலாம். போட்டுகளை சமாளித்து புது முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வர நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ரிஷபராசி நேயர்களே, ஜென்மத்திலே குரு இருக்கின்றார். குரு இருக்கின்ற பொழுது அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருப்பதால் வரவும் உண்டு. அதே நேரம் வந்தவுடன் செலவாகும் சூழலும் உண்டு. எனவே முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்ல வழிவகுத்து கொடுப்பாரே தவிர விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வந்து சேரும். இந்த நாள் நல்ல நாள்.
மிதுனராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு பகல் 3 மணி வரை உங்கள் ராசிக்குள் சந்திர மங்கள யோகம் இருக்கிறது. நினைத்தது நிறைவேறும், நிதிநிலை உயரும், நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும், தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி உண்டு. 8இலே இருக்கக்கூடிய 8க்கு அதிபதியானவர் 9க்கு அதிபதியானவராக விளங்கும் அந்த சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 3 மணிக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன். ராஜநாதன் ராசியில் இருக்கின்ற பொழுது யோசிக்காது செய்த காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எனவே நட்பு வட்டம் விரிவடைந்து நற்பலன்கள் கிடைக்கும். அந்நிய தேசத்திலிருந்து அனுகூல பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஆதாயம் தரும் தகவல் அதிகாலையிலேயே உங்களுக்கு வரலாம். மாமன் மைத்துன் வழியில் மனதுக்கினிய சம்பவங்கள் நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். உத்தியோகம் தொழில் நன்றாகவே இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, சூரியன் சனி பார்வை இருப்பதனாலே மோதல்கள் அகல முன்னெச்சரிக்கை தேவைப்படுகின்ற நாள். யாரோடும் திடீர் திடீரென பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக அரசு வழியில் சில சிக்கல்கள் உண்டு. அரசியல்வாதிகளாக நீங்கள் இருந்தால் பொறுப்புகள் திடீரென மாற்றப்படலாம். என்ன இருந்தாலும் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கின்ற நாள் இந்த நாள். வாங்கல் கொடுக்கல்களில் கொஞ்சம் கவனம் தேவை. வாரிசுகளாலும் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் அருகில் இருக்கும் ஆலயம் சென்று அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, சுக்கிரனோடு கேது, களத்திரக்காரகன் சுக்கிரனோடு கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வெளியே போராட்டம். எனவே குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழல் உருவாகும். எதை நீங்கள் எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலாது. அருகில் உள்ளவர்களின் ஆதரவு குறையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நேர்முக தேர்விலே நீங்கள் கலந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதில் வெற்றி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய சூழல் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். எனவே மேலதிகாரிகளை உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க மாட்டார்கள். நீங்கள் உழைப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற பலன் அதிகமாக கிடைக்காத நாள் இந்த நாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வழிபாடு உங்களுக்கு நன்மை தரும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சிக்கல்கள் தீர்ந்து சிறப்பான வாழ்க்கை அமையும் நாள். திடீர் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. போன் மூலம் அதிகாலையில் வரும் தகவல் பொன்னான தகவலாக இருக்கும். இடமாற்றங்கள் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றியும் சிந்திப்பீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதாக சொல்வார்கள். ஆனால் சொன்னபடியே அவர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம். குரு பார்வை இரண்டில் பதிவதால் பொருளாதாரம் திருப்திகரமாகவே இருக்கிறது. விருச்சிகராசி நேயர்களே, இன்று பகல் 3 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே எதை செய்தாலும் காலை நேரத்திலும் மதியம் 3 மணி வரை எதையும் நீங்கள் செய்தால் அது திட்டமிட்டு செய்தது வெற்றிகரமாக அமையாது. நீங்கள் ஏதாவது புது முயற்சி செய்ய விரும்பினால் மதியத்திற்கு மேல், அதாவது 3 மணிக்கு மேல் செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதிகாலையில் உங்களுக்கு மனக்கலக்கம் தரும் தகவல் வரலாம். பணப்புழக்கம் குறைவாகவே இருக்கும். சேமிப்புகள் கரையலாம். அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பும் குறையும். விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அதே நேரத்தில் ஏதேனும் நீங்கள் ஒன்று உறவினர்களுக்கு நல்லது செய்தால் கூட அது தீமையாக தெரியும். ஏனென்றால் சந்திராஷ்டமம். இன்று இறைவனை பூசித்தும் இறைவனுடைய நாமங்களை வாசித்தும் அருகில் இருப்பவர்களை அனுசரித்தும் சென்றால்தான் இன்றைய நாளை இனிய நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள இயலும்.
தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மதியம் 3 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே ஏதாவது நீங்கள் புது முயற்சி செய்ய நினைத்தால் காலை நேரத்திலேயே செய்து விடுவது நல்லது. மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் குறையும், வழக்குகள் வாயில் தேடி வரலாம், நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறலாம். எந்த புது முயற்சி செய்தாலும் அதில் இடையூறுகள் வந்து சேரும். எனவே கொடுக்கல் வாங்கல்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நேரம். பிள்ளைகளாலும் தொல்லை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாள் இந்த நாள். எனவே நீங்கள் இன்று வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக இன்று வைஷ்ணவ ஏகாதசி, பெருமாள் வழிபாடு பெருமை சேர்க்கும். திருமால் வழிபாடோடு திருமகள் வழிபாடும் செய்தால் தித்திக்கும் விதத்தில் வாழ்க்கை அமையும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. எனவே இன்றைக்கு நல்ல நாள். பிரபலமானவர்களை சந்தித்து பெருமை அடையப் போகின்றீர்கள். பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வாரிசுகளால் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் மறையும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் கிடைக்கலாம். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதனாலே அரசியல் களத்தில் இருப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் மேலிடத்த நிர்பந்தத்துக்கு ஆளாக நேரிடும். கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், சனியை சூரியன் பார்க்கின்றார். எனவே குழப்பங்கள் அதிகரிக்கும். மனக்குழப்பம் மட்டுமல்ல, பணப்புழக்கமும் உங்களுக்கு குறையும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு குறையலாம். இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அது நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். எதிர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும் நாள் இந்த நாள். எனவே இன்று நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ள விரும்பினால் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ளுங்கள். மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது. குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதனாலே கல்யாண கனவுகள் நனவாகலாம். பெற்றோர்களின் மணிவிழாக்கள், முத்து விழா, பவள விழா போன்றவற்றை நடத்துவதற்கான அறிகுறிகள் தென்படும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். புதிய முயற்சிகளில் அனுகூலங்கள் உண்டு. பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் செய்யலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை இருக்கும் இடத்திலிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கவில்லையே, VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து ஏதேனும் புதிய தொழில் தொடங்கலாமா அல்லது வேறு வேலைக்கு செல்லலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்களுக்கு உறுதுணையாக நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.